நம்முடைய நரகத்தை நாம் தான் முடிவு செய்கிறோம். நம்முடைய சொர்க்கத்தை நாம் தான் முடிவு செய்கிறோம். எதை நம் வாழ்க்கையாக நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ அதுதான் நம் வாழ்க்கையாக மாறுகிறது. தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் நாம் தான். ரூமி சொல்கிறான், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நீ போராட்டத்தை தேடினால் வாழ்க்கை முழுக்க போராட்டம் தான். இல்லை என் தோட்டம் பூ பூக்களால் நிறைந்தது என்று நீ தேடினால் அது பூந்தோட்டமாக மாறும். நம்மில் எத்தனை பேர் நம்பிக்கை இழந்திருக்கிறோம்? நானும் எப்பவுமே என்னுடைய தன்னம்பிக்கை ஸ்பீச்ல சொல்றேன், உன்னால் முடியாது என்று சொல்வதனை எவனோ ஒருவன் செய்து கொண்டுதான் இருக்கிறான். எழுந்து நிற்கத்தான் நமக்கு திராணி இல்லாமல் இருக்கிறது. இப்படி மனதை உடைத்து பேசுகின்றவர்கள் பேச்சை இனிமேலும் கேட்காதீர்கள். இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதன் தான் உங்களை காப்பாற்ற முடியும், அது நீங்கள் தான். எழுந்து நிற்க வேண்டிய ஆற்றல் வரணும்ல, அந்த ஆற்றலை, அந்த பூந்தோட்டத்தை உள்ளே எப்படி மலர்த்தி வைத்திருப்பது? மனநிலைதான். என் வாழ்க்கை போராட்டமானது, என் வாழ்க்கை பூந்தோட்டமானது என்று நான் தான் முடிவு செய்ய வேண்டும். இதோ எங்கள் அணியில் சொன்னார்களே, பிரசவ வலி இருக்கு இல்லையா, இந்த ஆண்களால் அதை அவ்வளவாக பேசிட முடியுமே தவிர அனுபவிக்கவே முடியாது. இந்த உலகத்திலேயே அதிகமான வலி எதுக்குன்னு சொன்னா ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. அதனால ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறவங்களுடைய முகத்துல ஒரு மெல்லிய புன்னகை இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வலி விடுற நேரம் உயிர் போகும், அந்த இன்பத்தை அனுபவித்து தான் அவங்க உயிர் போகுமா? அவ்வளவு வலியா அது. அதை விட அறுபது மடங்கு அதிகமான வலி பிரசவ வலி. அந்த பிரசவத்தை ஒரு பெண் அந்த போராட்டத்தை சகிக்கிறாள் என்றால் எதற்காக என்றால், ஆ என்று அழக்கூடிய அந்த குழந்தையின் ஒற்றை அந்த அழுகுரல் இருக்கு இல்லையா, அந்த கேட்கின்ற பொழுது அந்த அழுகுரல் என்கின்ற பூந்தோட்டத்திற்காகத்தான் அவள் அவ்வளவு படாத பாடுபடுகிறாள். இது தாய்மையின் உச்சம். நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேங்க, இந்த மனநிலையை எப்படி நாம சரி பண்றது? இப்ப இத்தனை பேர் காத்திருக்கிறீர்கள், ஏதோ ஒரு டேக் அவே மெசேஜ், வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடிய ஏதோ ஒரு பொட்டலம், கையில் எடுத்து செல்லக்கூடிய ஏதோ ஒரு பொட்டலத்தை குருநாதர் தருவார். அவருக்கு பின்னால் வரக்கூடிய நாங்கள், இதோ நான் இப்படி சொல்கிறேன், புத்தி இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணி வச்சுக்கணும். ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தர் இருந்தான். அந்த பிச்சைக்காரனை நானும் மோகன சுந்தரமும் பார்த்திருக்கிறோம். அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான், உட்காந்துட்டே இருப்பான். அந்த ஒரு பணக்காரன் என்ன பண்ணா, ரொம்ப பெரிய ராஜா அவன். அந்த வழியா அப்படி போகும்போது அந்த பிச்சைக்காரனை பார்த்து ஒரு காசை எடுத்து இப்படி வீசினான். இந்த பிச்சைக்காரன் காசை அப்படி கேட்ச் பண்ணான் பாருங்க, தவறிடுச்சு. அவன் உட்கார்ந்திருந்த பிளாட்ஃபாரத்துக்கு கீழே ஒரு சாக்கடை, அதில் அது விழுந்துருச்சு.
உடனே அந்த பிச்சைக்காரன் உடனே கை போட்டான் அந்த சாக்கடையில். இந்த போன ராஜா சொன்னார், சாரி நான் தப்பா போட்டுட்டேன். இறங்கி ஒரு வெள்ளிக்காசு கையில் கொடுத்தான் சாரி சொல்லி. அவன் கையில் வாங்கிக்கிட்டு மறுபடியும் செப்பு காசுக்கு கையை போட்டான் சாக்கடையில். அந்த ராஜா சொன்னா, இல்லை சாக்கடையில் கை போடாத, நான் உனக்கு தங்க காசு தரேன். ஆ தங்க காசு கொடுத்தான். மறுபடியும் பிச்சைக்காரன் அதில் தான் கை போட்டான். இந்த போராட்டம்னு வாழ்க்கை நினைக்கிறவங்க இருக்குல்ல, எவ்வளவுதான் உங்களை கொண்டு போய் உட்கார வச்சாலும் அந்த சாக்கடையில கை போகும். அந்த ராஜா என்ன பண்ணா, போடா நீயா நானா இன்னைக்கு பாத்துடலாம்டா, ஒரு தங்க முடிப்பை எடுத்து கொடுத்தான். தங்க முடிப்பை வாங்கிக்கிட்டு மறுபடியும் கை அங்கதான் போகுது. ராஜாவுக்கு வந்துச்சு கோவத்தின் உச்சத்துல. அவன் ஒரு மனசு மாறி சொன்னான், டேய் உனக்கு என்னடா வேணும், உனக்கு என்ன கொடுத்தாடா நீ அந்த சாக்கடையில கை போட மாட்ட. சரிடா இந்த பகுதி எல்லாம் என்னோட தான்டா, இந்த பகுதியில பாதி உனக்கு எழுதி வைக்கிறேன், இன்னிலேருந்து நீயும் ஜமீன்தார், பாதி எழுதி வைக்கிறேன்டானா. பிச்சைக்காரன் கேட்டான், அந்த பாதி எழுதி வைப்பிலையே வைப்பல்ல, அதுல இந்த சாக்கடை வருமான்னு. இந்த புத்தி இருக்கிறவங்களை என்ன பண்ணுவீங்க நீங்க? எவ்வளவுதான் நீங்கள் அவர்களுக்கு நீங்க நார்மலா எந்த அளவுக்கு நீங்க அவங்களுக்கு வசதி செய்து கொடுத்தாலும் அவர்கள் இல்லை இல்லை என்று தான் போவார்.